ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வேறு லெவலான ஒரு அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அஜித் சாரோட அடுத்த படத்துக்கான டேரக்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். ப- எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அதை அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வேல்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு. ஐஸ்ரீ கே கணேஷ் அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம அஜித் சாருக்கு வந்து நூற்றி எண்பது கோடி வந்து சம்பளம் வாங்குறதாகவும், நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சார் வந்து இருபது கோடி சம்பளம் வாங்குறதாகவும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சாரோட மார்க்கெட் வந்து ஏறிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். நம்ம அஜித் சாருமே வந்துட்டு இப்போ ஒரு இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இது இனிமேல் வந்துட்டு நடிக்கிற எல்லா படத்துக்குமே வந்து சேலரி வந்து ஷூட்டிங் முன்னாடியே வாங்கிடுவேன். அண்ட் ஷூட்டிங் வந்து நீங்கள் சொல்கிற டேட்டுக்குள்ளே நான் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த விடாமுயற்சி அப்படின்ற படத்தில் வந்துட்டு இந்த கிளைமேட்ஸ்னாலையும் அண்ட் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பெரிய ஹீரோ வந்து லைனப்பில் வச்சுருந்ததுனால சார் நம்ம அஜித் சாருக்குமே சம்பளம் வந்து ஒழுங்காக தர முடியல. அவங்களும் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஸோ இதனாலே வந்துட்டு நம்ம அஜித் சார் வந்து இந்த வா- இனிமேல் நான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன் அப்படின்னா கரெக்டாக ஷூட்டிங்க்கு வந்து நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன். அண்ட் அதே மாதிரி என் சம்பளத்தை வந்து ஷூட்டிங் முன்னாடியே எனக்கு ஃபுல்லாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருபது கோடி வந்து அவரோட சம்பளம் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த படம் போன படம் வந்து வேறு லெவலில் செதுக்கி வச்சுருந்தாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சார். அண்ட் படம் ஃபுல்லாகவே வந்து ஃபேன்ஸுக்காக எடுத்திருந்தார். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி கருத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க ஒரு சைடில். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த படமும் வந்து ஃபேன் பாய் சம்பவமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு இந்த இந்த படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ நன்றி நண்பா.